இப்ப நீங்க
மாட்டுக்கு ஓட்டுரிமை கேட்குறாரு எல்லாத்துக்கும். அதுதான் அங்கே கிளைமேக்ஸ், அதுதான். இப்போ என் தேர்தல் ஆணையத்துக்கு பெரிய தலைவலி. மாட்டுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஒரு வாக்கு எந்திரத்தை அவங்க தயார் பண்ணணும்.
ம், ம், ம்.
மாடுக்கு ஓட்டு போடுறதுக்கு வசதியாக வாக்காளர் பட்டியலில் மாடுகளை சேர்த்த வேண்டியது.
ம்.
அமித்ஷா கிட்ட சொன்னால் அவர் ஏற்கனவே அவர் அவர் ஒரு மாதிரி ஆள் தான். அவர்கிட்ட சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாலும் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
நாடு எங்கே போயிட்டு இருக்குதுன்னு தெரியுது. இதை இவங்கெல்லாம் வந்து தலைவர்கள்ன்ற மாதிரியும் இவங்களுக்கெல்லாம் நம்ம பார்த்து பதில் சொல்கிற மாதிரி நம்ம நிலைமை போயிட்டு இருக்குது. ஜெயகாந்தை எழுதினார், மனநல மருத்துவமனையில் போய் அவர் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த அனுபவத்தை எழுதும்போது அவர் போட்ட டைட்டில் என்னன்னாக்கா, அவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். நமக்கு அவங்களுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை, அவங்க உள்ளே போயிட்டாங்க, நம்ம வெளியில் இருக்கிறோம், ஒன்றே தான், நம்மளும் அவங்களும் ஒன்று தான் அப்படின்னாரு. அதைத்தான் சொல்கிறேன், சீமான் வெளியே இருக்கிறார், அவ்வளோதான் சொல்லணும். பாருங்க, ஒரு ஒரு நல்ல லட்சியத்தோடு எதெல்லாமோ ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் பேசுனாங்க.
ம், ம்.
நிறைய பேரை இளைஞர்களை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு இருந்தார். இன்னொரு வகையில் பா பார்த்து பார்க்க போனீங்கன்னா பிரபாகரனுக்கு அவருக்கு என்ன தொடர்புங்கிறது தெரியாது. பிரபாகரனுக்கு ஒரு பெரிய விளம்பரம் கொடுத்தவர் அவர். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. மறந்து போட்டு மறக்க மறக்க மறக்கப்பட்டிருந்த பிரபாகரனுக்கு ஒரு பெரிய விளம்பரம் அவர் கொடுத்தார். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லணும்.
ம்.